ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பாறை மீன் குழம்பு பார்த்துடலாமா? அதுக்கு நம்ம சின்ன வெங்காயமும் பூண்டையும் இடித்து வச்சுருக்கோம், கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கோம். தக்காளி வெங்காயம் வெட்டி வச்சாச்சு. கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன், கொஞ்சமாக தான் ஊற வச்சுருக்கேன், ஏன்னா மாங்காய் போட போகிறோம். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி மண் சட்டியில் செஞ்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த இடித்து வச்ச வெங்காயமும் தக்காளியும் போட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் வெட்டி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சது நல்லா எல்லாமே நல்லா வதங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு சூப்பராக வருங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம மிளகாத்தூள் போட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கூட மஞ்சத்தூள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. போட்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. தண்ணியும் ஊ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மாங்காவையும் சேர்த்துருங்க. இந்த ஸ்டேஜில் நான் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றுவேன். தேங்காயில் வந்து தேங்காவும் ஒரு வெங்காயம் மிளகு சேர்த்து அரைச்சிப்பேன். ஏன்னா அந்த கவிச்சு வாசனை வரக்கூடாதுன்றதுக்காக எங்கள் ஆச்சி சொல்லி கொடுத்தது. அதையும் சேர்த்து அரைச்சி ஊற்றிடுவேன். மாங்காய் போட்டாச்சு, மீனையும் போட்டாச்சு. நல்லா கொதித்து சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் குழம்பு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு. அதோட அரைச்சி வச்ச தேங்காவை தேங்காவாக ஊற்றாமல் நம்ம தேங்காய் பால் எடுத்து ஊற்றிருக்கோம், சரிங்களா? தேங்காய் பால் எடுத்து ஊற்றும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கமகமன்னு வாசம் வருது. கடைசியாக சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்து கொட்டியாச்சு. ஃபிஷ் ஃப்ரையோடு சேர்த்து சாப்பிட வேண்டியதான் வேலை.